தோழர்களே, அன்பு கனிந்த வணக்கங்கள். என் பெயர் தன்மானம். இன்று ஒரு அருமையான பாடலோட வந்திருக்கேன். இந்திய துணைக்கண்டத்தில் வாழும் தமிழர்களே, இது உங்களுக்கான பாடல். ஆஹ் ஈழத் தமிழர்களும் இந்தியம் என்பது என்ன என்று புரிந்து கொள்வதற்கான பாடல் இது. ஆஹ் உணர்வீர்கள், அறிவீர்கள் என்று என்னுடைய சிறு பாடல் எதையாவது செய்யும் என்பதை நம்பி நம்பி இதை செய்கிறேன். இதோ பாடல் தோழர்களே. சுதந்திரமா இது சுதந்திரமா, சிந்தித்து பாரு இது சுதந்திரமா. கொடிய தூக்கி வானத்துல பறக்க விட்டோம், தமிழர் உரிமைகளை கொத்து கொத்தாய் இறக்க விட்டோம். சுதந்திரமா இது சுதந்திரமா, சிந்தித்து பாரு இது சுதந்திரமா. சுதந்திரமா இது சுதந்திரமா, சிந்தித்து பாரு இது சுதந்திரமா. கொடிய தூக்கி வானத்துல பறக்க விட்டோம், தமிழர் உரிமைகளை கொத்து கொத்தா இறக்க விட்டோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றோம், இன்று சாதி மதத்தாள பிரிக்கப்பட்டோம். சுதந்திரமா இது சுதந்திரமா, சிந்தித்து பாரு இது சுதந்திரமா. சுதந்திரமா இது சுதந்திரமா, சிந்தித்து பாரு இது சுதந்திரமா. சிங்களனும் இந்தியனும் கூட்டு ஒண்ணு வச்சுக்கிட்டு தமிழர்களை கொன்ற கதை தெரியுமா? தமிழச்சி பிணங்களையும் புணர்ந்தாரே புரியுமா? சிங்களனும் இந்தியனும் கூட்டு ஒண்ணு வச்சுக்கிட்டு தமிழர்களை கொன்ற கதை தெரியுமா? தமிழச்சி பிணங்களையும் புணர்ந்தாரே புரியுமா? இது என்னடா நாடு, சுதந்திர தினம் ஒரு கேடு. இது என்னடா நாடு, சுதந்திர தினம் ஒரு கேடு. சுதந்திரமா இது சுதந்திரமா, சிந்தித்து பாரு இது சுதந்திரமா. சுதந்திரமா இது சுதந்திரமா, சிந்தித்து பாரு இது சுதந்திரமா. தமிழகத்தின் மீனவர்கள் கடலினிலே மீன் பிடிக்க சுட்டு சுட்டு கொன்றார்களே தெரியுமா? சுட்டுக்கொள்ள பயிற்சி தந்தது இந்தியா தான் புரியுமா? தமிழகத்தின் மீனவர்கள் கடலினிலே மீன் பிடிக்க சுட்டு சுட்டு கொன்றார்களே தெரியுமா? சுட்டு கொல்ல பயிற்சி தந்தது இந்தியா தான் புரியுமா? இது என்னடா நாடு சுதந்திர தினம் ஒரு கேடு, இது என்னடா நாடு சுதந்திர தினம் ஒரு கேடு. சரி, இதுலதான் இப்படியா கேட்டா பக்கத்து நாடும்பாங்க. ஆஹ் இங்கேயே சுட்டு சுட்டு அறுநூறு மீனவர்களுக்கு மேல கொன்னு இருக்காங்க. இதுல விடுதலைன்னு இன்னைக்கு வேற செய்தி. சரி, அதுதான் அப்படின்னா இங்க இந்தியாங்கிறீங்களே, இந்தியாக்குள்ள இருக்குதுன்னு தமிழ்நாடுன்னு சொல்றீங்களே, இங்க என்னதான்டா செஞ்சீங்க சொல்லுங்க. ம் காவிரியும் பாலாறும் முல்லை பெரியாரும் நீரில்லாமல் வாழ்கிறதே தெரியுமா? உழவர்கள் கண்ணீரில் வாழ்கிறதோ புரியுமா? காவிரியும் பாலாறும் முல்லை பெரியாரும் நீரில்லாமல் வாழ்கிறதே தெரியுமா? உழவர்கள் கண்ணீரில் வாழ்கிறதோ புரியுமா? மீத்தேனும் அணு உலையும் கெயில் நிறுவ திட்டங்கள் தமிழர் வாழ்வை அளிக்கும் அது புரியுமா? இங்க இந்தியாதான் காரணம்னு தெரியுமா? மீத்தேனும் அணு உலையும் கெயில் நிறுவ திட்டங்கள் தமிழர் வாழ்வை அளிக்கும் அது தெரியுமா? அதுக்கும் இந்தியாதான் காரணம்னு புரியுமா? இது என்னடா நாடு சுதந்திர தினம் ஒரு கேடு, இது என்னடா நாடு சுதந்திர தினம் ஒரு கேடு. சுதந்திரமா இது சுதந்திரமா, சிந்திச்சு பாரு இது சுதந்திரமா, சுதந்திரமா இது சுதந்திரமா, சிந்திச்சு பாரு இது சுதந்திரமா. சரி, இதெல்லாம் தான் விட்டீங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டீங்க, எங்க மொழியவாது பேச விட்டீங்களாடா? டே, உலகத்தின் தாய்மொழிடா தமிழ், உயர்தனி செம்மொழிடா தமிழ். அந்த மொழி எங்க நாக்குல இன்னைக்கு இல்லடா. ஏங்குறோம், பேசணும்னு ஏங்குறோம், போய் பேசுனா பேச முடியல. கேக்குறாங்க வந்து எப்படி எப்படி தோழர் பேசுறது முடியலங்கிறான். எவ்வளவு வலி ஒவ்வொரு தமிழர்கள் மனதிலும் இதை உணர்ந்தோன்னு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமாடா? உலகத்தின் தாய்மொழியாம் உயர்தனி செம்மொழியாம் தமிழ் வழியில் படிக்க தடை ஏனடா? அதுக்கும் இந்தியன்தான் காரணம் வேற என்னடா? உலகத்தின் தாய்மொழியாம் உயர்தானி செம்மொழியாம் தமிழ் மொழியில் படிக்க தடை ஏனடா? அதுக்கும் இந்தியன்தான் காரணம் வேற என்னடா? அக்கா தங்கைகளும் அரும்பு குழந்தையும் கற்பழிக்க காரணம் தான் என்னடா? மதுவும் திரைத்துறையும் தான் வேறு என்னடா?
அக்கா தங்கைகளும் அரும்பு குழந்தையும் கற்பழிக்க காரணம் தான் என்னடா? மதுவும் திரைத்துறையும் தான் வேறு என்னடா? இது என்னடா நாடு, சுதந்திர தினம் ஒரு கேடு. இது என்னடா நாடு, சுதந்திர தினம் ஒரு கேடு. சுதந்திரமா இது சுதந்திரமா, சிந்தித்து பாரு இது சுதந்திரமா. சுதந்திரமா இது சுதந்திரமா, சிந்தித்து பாரு இது சுதந்திரமா. கொடிய தூக்கி வானத்துல பறக்க விட்டோம், தமிழர் உரிமைகளை கொத்து கொத்தா இறக்க விட்டோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றோம், இன்று சாதி மதத்தால பிரிக்கப்பட்டோம். தமிழர்களே உணரு உணருங்கள். எவ்வளவோ பேர் என்னென்னமோ சொல்றோம், எல்லாரும் கத்துறோம், எல்லா பக்கமும் ஏக்கமா இருக்கு, கவலையா இருக்கு, அழுகையா வருது. ஈழ ஈழத்தை நினைச்சு எவ்வளவு வேதனைப்படுறோம் நம்ம. சரி அங்கதானா, இங்க இன்னும் எவ்வளவோ இருக்கு. இது ஒரு பாடல்ல சொல்லி முடிக்க முடியாது. எவ்வளவு முயற்சி பண்றேன். இப்பவே ஏழு நிமிடம் ஆயிடுச்சு. எனக்கு மனசுல பயம் ஓடுது, எப்படினாலும் இந்த காணொலியை வந்து குறைஞ்சது ஒரு நூறு பேர் பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஐயோ நூறு பேர் தான் பார்ப்பாங்களா அப்படின்னு எனக்கு ஏக்கமா இருக்கு. என்ன ஏன்னா பாக்குறவங்க எல்லாம் வெறும் ஏதோ நான் வந்து வெறும் ஏதோ புகழுக்காகவும் நீங்க போடுற அந்த லைக்ல வந்து நான் வீடு கட்டி அப்படியே வாழ்ந்துட போறேன்னு நீங்க எல்லாம் நினைக்காதீங்க தோழர்களே. இது நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் ஒரே நோக்கத்தோட நாங்க பதிவு பண்றது. அதை சொல்லி நமக்கு மனம்தான் வலிக்குது. பகிர்ந்து கொள்ளுங்க தோழர்களே, பார்க்க சொல்லுங்க தோழர்களே. இதுன்னு இல்லை, இது இல்ல, ஏதோ ஒரு வழியில சொல்லுங்க. தமிழர்களே தமிழ பேசுங்கடா, தமிழர்களே உணருங்கடா, நீ தமிழன்னு உணருடா, சாதி இல்லடா, மதம் அல்லடா அப்படின்னு புரிய வைங்க தோழர்களே. இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மிக்க நன்றி தோழர்களே. மீண்டும் இன்னொரு பாடலோட சந்திப்போம். மிக்க நன்றி.